அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்ச் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை, சஷ்டி திதி, இது எல்லாமே சேர்ந்து இருக்கிறதுனால காலையிலேருந்து நிறைய வீடியோக்கள் வந்து நான் போட்டுட்ருக்கிறேன். அதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதில் உங்களுக்கு எது செய்வதற்கு ஈஸியாக இருக்குதோ அதை தேர்வு செஞ்சு செய்யுங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா அற்புதமான எளிய தாந்திரீக பரிகாரங்கள் தான் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த கல்லுப்பு கொண்டு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அது வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து பலன் கொடுத்துருக்குது. வெறும் ஒரு ரூபாய் நாணயத்தை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் கல்லுப்பில் வச்சிங்கன்னாவே போதும், அற்புதமான பண வரவு ஏற்படும். கோடி ரூபாய் கடன் வாங்கியிருந்தீங்கனாலும் தீரும். மேலும் கையில் ஒரு நம்பர் எழுதிக்கிட்டா பணவரவு அதிகரிக்கும்னு சொல்லியும் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்போ நீங்கள் அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னாலும் உடனே உங்கள் கையில் அதை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. நிச்சயமாக பணவரவில் நல்ல மாற்றம் வந்து உண்டாகும். சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான தீராத ஆசைகள் வந்து இருக்கும். ரொம்ப நாளாக வந்து இது நடந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு ஏங்கி தவிப்பாங்க. இது மட்டும் நமக்கு நடந்துருச்சுன்னா போதுமே, வேற எதுவுமே தேவையில்லையே அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஒரு விஷயத்து மேலே ஈர்ப்பாக இருப்பாங்க. அது வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், திருமணம் நடக்கிறதா இருக்கட்டும், இல்லை குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்காக இருக்கட்டும், கடன் பிரச்சனை தீர, பணம் சேர, வீடு வாங்க, கார் வாங்க, பைக் வாங்கிறதுக்கு, இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா நல்லா படித்து இந்த மார்க் வாங்கிடணும். அப்புறம் இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் வருது இல்லையா, அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படியாவது நல்ல மார்க் வாங்கிடணும், கவர்மெண்ட் வேலை வாங்கிடணும் அப்படின்ட்டு மனிதர்கள் எப்படி விதவிதமானவங்களோ அதே மாதிரி அவங்களுடைய விருப்பங்களும் தேவைகளும் வந்து விதவிதமாக தான் இருக்கும். இது போல் யாருக்கு எந்த விருப்பம் நிறைவேறணும்னாலும் சரி, இந்த முறையை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமாக ஏழு நாட்களுக்குள்ளேயே உங்களுடைய வேண்டுதல் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து நிறைவேறும். மேலும் அது நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படிங்கிறத நீங்களே வந்து லைவ் ரிசல்ட்டாகவும் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட் தான் சொல்லித்தர போகிறேன். அதனால மேற்சொன்ன ஆசைகள் இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை முயற்சி செஞ்சு பாருங்க. கட்டாயம் வந்து பலன் கிடைக்கும். இதை வெள்ளிக்கிழமை நாளில் தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவானுக்கும் உகந்த நாளாக இருக்குது இல்லையா, அதனால வெள்ளிக்கிழமை நாளில் செய்யறது சிறப்பு. ஒருவேளை உங்களுக்கு இன்னைக்கு செய்ய முடியல அப்படிங்கும்போது மற்ற எந்த நாட்களில் வேணாலும் நீங்கள் இதை செய்யலாம். ஆனால் அந்த நாள்லேருந்து ஏழு நாள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து கணக்கெடுத்துக்கணும். இப்போ நீங்கள் இன்னைக்கு செஞ்சீங்க அப்படின்னா சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வந்துட்டு நான் உங்களுடைய மெத்தடை வந்துட்டு நீங்கள் முடிச்சுக்கலாம்.
இது போல் கரெக்டாக ஏழு நாள் வந்துட்டு நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோம்பு தாங்க நமக்கு தேவைப்படுது. சோம்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல நறுமணம் தரக்கூடிய ஒரு பொருளுங்க. நிறைய பேர்த்து வீடுகளில் சமையலுக்கு பயன்படுத்திட்டு தான் இருப்பீங்க. அதனால் சமையலோட ருசியும் மணமும் அதிகரிச்சிருக்கும். மேலும் சோம்பு கொண்டு நிறைய பணவரவிற்கு உண்டான பரிகாரங்கள் நம்ம சேனலில் வந்து இருக்குது. ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது பாருங்கள். இந்த சோம்பு வந்து பார்த்திங்கன்னா ஜீரகம் மாதிரியே இருக்கும், கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும், பச்சை நிறத்தில் வந்து இருக்கும். இதை வந்து பெருஞ்சீரகம் அப்படின்னு கூட நிறைய ஊர்களில் வந்து சொல்லுவாங்க. இதுதான் வந்து நமக்கு தேவைப்படுது. இதுக்கு புதுசாக வாங்கணும் அப்படின்றலாம் அவசியம் கிடையாது. நீங்கள் ஏற்கனவே வீட்டில் கிச்சனில் பயன்படுத்திங்க பார்த்தீங்களா, அந்த சோம்பையே வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். சரி, இது செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து சொல்லிடுறேன். அதாவது இது போல் பரிகாரங்கள் சொல்லும்போது நாங்கள் பீரியட்ஸ் ஆயிருக்கோம், நாங்கள் செய்யலாமா, நாங்கள் வந்து இன்றைக்கி நான்வெஜ் சாப்பிட்டோம் செய்யலாமா அப்படின்ட்டு நிறைய வந்து கமெண்ட்டில் கேட்குறீங்க. நான் எந்த வீடியோவோட அந்த தம்ப்நெயில் இருக்கு இல்லையா, ஃபோட்டோ, அதிலெல்லாம் பூஜை இல்லை, வழிபாடு இல்லை, நோ பூஜா நோ ரூல்ஸ் அப்படின்னு போடணும். அது வந்து எந்த ஒரு ரூல்ஸையுமே ஃபாலோ பண்ண தேவையில்லை அப்படிங்கிறத உணர்த்தத்துக்கு தான். அதுக்கு நீங்கள் எந்த ரூல்ஸையுமே ஃபாலோ பண்ண தேவையில்லை, யார் வேண்டுமானாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அது மாதிரி வந்து போடுவேன். இப்போ இதுக்கும் வந்து எந்த ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருமே வந்து உங்களுடைய நிறைவேறாத ஆசைகளை ஏழு நாளுக்குள்ளே நிறைவேறத்துக்கு இந்த முயற்சியை வந்து செய்யுங்க. சரி, அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து ரூல்டு சீட்டா அன்ரூல்டு சீட்டா அப்படின்னா எது வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஒரு சின்ன சைஸாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். ஏதாவது ஒரு ஆசையை மட்டும் நீங்கள் எழுதணும். அதாவது ஏதாவது ஒரு விருப்பம், ஒரு வேண்டுதல் மட்டும்தான் நீங்கள் வந்து எழுதணும். இது ஒன்றே ஒன்று நடந்துட்டா போதும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு முக்கியமான வேண்டுதலை மட்டும் நீங்கள் அதில் எழுதணும். எப்படின்னா வந்து பாசிட்டிவாக வந்து எழுதணும். இப்போ வேலைக்காக எழுதுறீங்கன்னா எனக்கு வேலை கிடைத்து விட்டது, அதிக சம்பளத்தில் பிடித்த வேலை கிடைத்து விட்டது, அரசு வேலை கிடைத்து விட்டது, குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது, எனக்கு பிடித்த பெண்ணுடன் திருமணம் நடந்து விட்டது, நான் சொந்தமாக வீடு வாங்கிவிட்டேன், சொந்தமாக கார் வாங்கிவிட்டேன், என் கடன் பிரச்சனை தீர்ந்து விட்டது, பணம் எனக்கு பல மடங்காக பெருகியது அப்படின்ட்டு இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, அதாவது பாசிட்டிவாக, அதாவது நடந்து முடிச்சிட்ட மாதிரி ஃப்யூச்சரில் இதெல்லாம் நடந்துரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நான் சொல்கிறேன். சரிங்களா? இதில் உங்களுக்கு எது வந்து சரியாகணும்னு நினச்சிங்களோ அதில் ஒரு கோரிக்கையை மட்டும் இதே போல் பாசிட்டிவான வார்த்தைகளை கொண்டு நீங்கள் எழுதணும். எந்த பேனாவை வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். ரெட்டு, க்ரீன், ப்ளூ எதை வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு முறை மட்டும் எழுதுனீங்க அப்படின்னாவே போதும். அதுக்குள்ளே கொஞ்சம் சோம்பு வந்துட்டு நீங்கள் வைக்கிறீங்க. கொஞ்சம் வந்து நீங்கள் அதை வச்சுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அப்படின்னு வச்சுக்கலாமே, அதை வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க.
இப்போ அந்த பேப்பரை வந்து நீங்கள் இந்த சோம்பையும் கொண்டு அப்படியே ஒரு பொட்டலம் மாதிரி வந்துட்டு கட்டிக்கோங்க. எப்படி திருநீர் பேக்கெட்லாம் கட்டுவோம் அது மாதிரி வந்துட்டு நீங்கள் கட்டிக்கணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் அதில் என்ன எழுதுனீங்களோ அது வந்து நடந்துட்ட மாதிரி வந்து கற்பனை பண்ணி பாருங்க. அப்படி கற்பனை பண்ணி பார்க்கும்போதே உங்களுக்கு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி வந்து உருவாகும். அதை நீங்கள் அப்படியே வந்து நல்லா அனுபவிக்கணும். அதன் பிறகு நீங்கள் அதை உங்களுடைய தலையணை கடியில் வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. அதாவது பில்லோ கடியில் வந்து வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஏழு நாட்கள் வந்து நீங்கள் இதே போல தான் வச்சுட்டு தூங்கணும். இப்போ உங்களுக்கு தலையணையை வச்சு தூங்கும் பழக்கம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் பாய்க்கடியிலோ பெட்டுக்கடியிலையோ வந்து வச்சுக்கலாம். அப்படி பில்லோ வச்சு படுக்கிறீங்க அப்படின்னா அந்த தலகாணியை வந்து நீங்கள் ஒருத்தங்க மட்டும் தான் பயன்படுத்தணும். மற்றவங்க யாருக்கும் நீங்கள் அதை வந்து தர வேண்டாம். இது தொலையாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அந்த பில்லோவோட கவருக்குள்ளே போட்டு வச்சிட்டிங்கனாலும் சரி, அது மாதிரியும் கூட நீங்கள் வந்து பண்ணலாம். ஆனால் ஒவ்வொரு நாள் இரவு தூங்கும் போதும் நீங்கள் அந்த பொட்டலத்தை எடுத்து உங்களுடைய கையில் வச்சுட்டு அந்த ஆசை நிறைவேறிட்ட மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நினச்சிட்டு திரும்பவும் அதை தலையணிக்கடியில் வச்சுட்டு தூங்கணும். இது போல் ரெகுலராக நீங்கள் ஏழு நாள் வந்து செய்யணும். இந்த ஏழு நாளைக்குள்ளேயே உங்களுடைய விருப்பம் நிறைவேறுவதற்கு தயாராக இருக்கும். அதனால் கூடிய சீக்கிரமே வந்துட்டு நிறைவேறிடும். ஏழு நாட்கள் முடிந்த பிறகு இந்த சோம்பை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் செடி வச்சுருப்பீங்க இல்லையா, அது துளசி செடி இருக்கலாம், வெற்றிலை செடி இருக்கலாம், இல்லை ரோஜா பூ செடியாக கூட இருக்கலாம். எந்த செடி வச்சுருந்தீங்கனாலும் சரி, அந்த செடிக்குள்ளே இந்த சோம்பை வந்துட்டு நீங்கள் போட்டு வச்சிருங்க. போட்டுட்டு இந்த பேப்பர் இருக்குது பாருங்க, நம்ம பாசிட்டிவ் எழுதணுமே, அந்த பேப்பரை வந்து நீங்கள் தீபத்துலேயோ மெழுகுவர்த்திலேயோ காட்டி எரித்து அந்த சாம்பலை வந்துட்டு நீங்கள் வெளியில் ஊதிடுங்க. ஊதும்போது பிரபஞ்சத்திற்கு நன்றி, அதாவது thank you universe அப்படின்னு சொல்லிட்டு ஊதி விட்டுருங்க. இப்போ உங்கள் வீட்டில் எந்த செடியுமே இல்லை அப்படிங்கும்போது வேற எங்கேயாவது மண் இருக்கிற பகுதியில் அந்த சோம்பை வந்து நீங்கள் போட்டுருங்க. இருந்தாலும் லைவ் ரிசல்ட்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நீங்கள் அந்த செடியில் போட்டீங்க பாருங்க, அது வந்து ஒரு மூன்று நாட்களுக்குள்ளேயே நல்லா வந்து முளைக்க ஆரம்பிச்சிரும். அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான் உங்கள் வீட்டு செடியில் வந்து நான் போட சொன்னேன். இப்போ அது முளைக்கும் அந்த வேகத்திலேயே உங்களுடைய ஆசைகள் வந்து சீக்கிரமா நிறைவேறுமா இல்லை கொஞ்சம் தாமதம் ஆகுமா அப்படிங்கிறத வந்து நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அப்படி ஒருவேளை அந்த சோம்பு முளைக்கவே இல்லை அப்படின்னாலும் நீங்க வந்துட்டு மனசு தளர விட்டுறாதீங்க. இந்த முறை வந்து உங்களுக்கு சரியா நீங்க செய்யல அப்படின்னு வந்து அர்த்தம். அடுத்த முறை கரெக்டாக நான் சொன்ன மாதிரியே வந்துட்டு செய்யுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல கேட்டுட்டு கூட அதன்படி செய்யுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய கோரிக்கை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நடக்கும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா மூன்று நாட்கள்லேயே நடந்திருக்கு, சில பேர்த்துக்கு ஏழு நாட்கள் முடிந்த பிறகு நடந்திருக்கு. இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் உங்கள் வீட்டு செடியில் வந்துட்டு அந்த சோம்பை வந்து போட சொன்னேன். அதனுடைய வளர்ச்சியை பார்த்தே உங்களுடைய விருப்பம் எவ்வளவு நாட்களில் நிறைவேறும்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். எந்த ஒரு பூஜையும் இல்லாத, வழிபாடும் இல்லாத, ஈஸியான இந்த முறையை நீங்கள் இன்றைக்கே செஞ்சு பலனடையுங்க. இன்றைக்கி செய்ய முடியலனா எப்போ செய்ய முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நாட்களை தேர்வு செஞ்சு தொடர்ந்து ஏழு நாட்கள் வந்து செய்யுங்க. ஒரு முறை அது எழுத சோம்பு போட்டு வச்சிங்கனாவே போதும். பொட்டலம் வந்து ஒரு முறை ரெடி பண்ணிட்டீங்கன்னா போதும். ஆனால் தினமும் இரவு அதை கையில் வச்சுட்டு நீங்கள் பாசிட்டிவாக வந்து நினைக்கணும். அதுதான் வந்து செவன் டேஸ் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு வந்து நான் சொன்னேன். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.